ஜெய் குருதேவ். ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பைரேட் கொத்து தான் பார்க்க போகிறோம். பைரேட்னாலே மணி இல்லை, பைரேட்னா மணி தான். ஒரு ஸ்டோன் நம்ம வீட்டில் நம்ம கூட கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னா அது வந்து பைரேட். ஓகே, இந்த பைரேட்டை எப்போவுமே நம்ம கையில் வச்சுக்கவே முடியாது இல்லையா, மறந்துடுவோம் நம்ம. அதனால் இதில் கீ செயின் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ பைக் கீ செயினோ, உங்கள் வண்டி சாவி, வீட்டு சாவி இப்படி வச்சுக்கும் போது கண்டிப்பாக இந்த பைரேட் நம்ம கைக்குள்ளேயே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம இதை தொட்டுட்டே இருக்கோமோ அவ்வளோ அவ்வளோ இதில் வந்து நம்மளுக்கு எனர்ஜிஸ் வந்துட்டே இருக்கும், நம்மளுக்கும் குட் லக் கொடுக்கும். ஸோ இந்த பைரேட் கீ செயின் இது மட்டும் இல்லை, உங்கள் பீரோ சாவி, பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கக்கூடிய சாவி, இது எல்லாமே கூட இதில் போட்டுக்கலாம். ரொம்ப லக்கியாக இருக்கும். பைரேட்டுங்கிறது ஒரு must have semi precious stone for money. பணத்தை அட்ராக்ட் பண்ணி நம்ம உள்ளங்கையிலேயே அந்த மேஜிக் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த பைரேட் கீ செயின். இந்த பைரேட் கீ செயினை நீங்கள் பல விஷயத்துக்கு, இல்லாட்டி உங்கள் ஹேண்ட்பேக்கில் கூட இப்படி சில பேர்லாம் நிறைய கீ செயின் தொங்க விடுவாங்க பேக்லலாம், அந்த மாதிரி கூட இருக்கும்போது எப்போவுமே நம்ம கூடயே இருக்கும். அப்படி இருந்தால் நம்மளுக்கு ஒரு நல்ல பண ஈர்ப்பை ஈர்த்து கொடுக்கும். மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு மேக்னெட் மாதிரி நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்கு பைரேட்.